வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். அதிகாரம் அறுபத்தொன்னு, மடியின்மை. இது வந்து சோம்பலை தவிர்க்கிறது பத்தி பேசுது.
ஆமா, மடியின்மை இது வெறுமனே சோம்பலா இல்லாம இருக்கிறதுன்னு சொல்றதை விட இன்னும் கொஞ்சம் ஆழமான விஷயம்.
ஓ, அப்படியா? எப்படி சொல்றீங்க?
அதாவது மடிங்கிறது வெறும் உடம்பு அசதியா இருக்கிறது மட்டும் இல்ல. ஒரு வேலைய செய்யாம தள்ளி போடுறோம் பாருங்க.
ம். ஆமா, ப்ரொக்ராஸ்டினேஷன் மாதிரி.
அதேதான். இல்லனா ஒரு உற்சாகம் இல்லாம இருக்கிறது, ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை சரியா பயன்படுத்திக்காம விடுறது, இது எல்லாமே மடிதான்.
சரி சரி, புரியுது.
அப்போ மடியின்மைங்கிறது இதுக்கெல்லாம் எதிரா இருக்கிறது. ஒரு செயலை வந்து ஒரு ஆற்றலோட தள்ளி போடாம கரெக்டான நேரத்துல செய்யறது.
அப்ப இது வந்து வெறும் சோம்பேறித்தனமா இருக்காதேன்னு சொல்றதை தாண்டி ஒரு ப்ரோஆக்டிவா இருக்கிறத பத்தினது, அப்படிதானே? ஒரு மன ஆற்றல், ஒரு உந்துதல்.
எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறார்னா முதல் குறள்லே சொல்றார் பாருங்க.
ம், சொல்லுங்க.
குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும்.
ஓ, இதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது ஒரு குடும்பத்தோட பெருமை, ஒரு புகழ் இருக்கே, அது வந்து ஒரு அணையா விளக்கு மாதிரி பிரகாசமா எரியும்.
சரி.
ஆனா மடி, அதாவது சோம்பல்ங்கிற ஒரு இருட்டு, ஒரு மாசு வந்து படிஞ்சா அந்த விளக்கே அணைஞ்சு போயிடும்னு சொல்றார்.
அடேயப்பா, ஒரு தனி மனுஷனோட சோம்பல் ஒரு குடும்பத்தோட புகழையே கெடுத்துடுமா?
ஆமா, பாருங்க எவ்வளவு வலிமையா சொல்றார். இது வந்து வெறும் தனிப்பட்ட விஷயம் இல்ல, நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்கும்னு சொல்றார்.
ஆச்சரியமா இருக்கு. அப்போ நம்ம செயல்பாடு எந்த அளவுக்கு முக்கியம்னு புரியுது.
அதேதான். இன்னும் பாருங்க, இன்னொரு குறள் அறுநூத்தி அஞ்சு இருக்கு. அது இன்னும் ஒரு படி மேல போகுது.
சொல்லுங்க.
மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் முந்து.
இல்ல, இது கொஞ்சம் கடினமா இருக்கே.
இல்ல இல்ல, புரியற மாதிரி சொல்றேன். அதாவது சோம்பலையே அதையே புடிச்சிட்டு தொங்குறான் பாருங்க, ஒரு அறிவில்லாதவன்.
ம்.
அப்படிப்பட்டவன் பிறந்த குடும்பம் வந்து அவன் அழிஞ்சு போறதுக்கு முன்னாடியே அழிஞ்சிடுமா.
என்னது, அவன் கெடுறதுக்கு முன்னாடியே குடும்பம் அழிஞ்சிடுமா?
ஆமா, அவன் சோம்பலோட தாக்கம் முதல்ல குடும்பத்தை தான் பாதிக்கும்னு சொல்றார். இது ஒரு சங்கிலி தொடர் விளைவு மாதிரி.
இது இது கேட்கும் போதே கொஞ்சம் பயமா இருக்கு உண்மையில. ஆனா ஒரு நிமிஷம், நம்ம எல்லாருக்குமே சில நேரம் தோணும் இல்லையா?
என்ன தோணும்?
இல்ல, ஒரு வேலையை அப்புறம் பாத்துக்கலான்னு தள்ளி வைக்கிறது, இல்ல சும்மா கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் போல இருக்குன்னு தோன்றது, இதுவும் மடியா?
இல்ல, நல்ல கேள்வி இது. பாருங்க, வள்ளுவர் வந்து தேவையான ஓய்வை மறுக்கல. உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு தேவைதான்.
அப்போ
ஆனா மடியின்மைங்கிறது காரணமே இல்லாம தள்ளி போடுறது, செய்ய வேண்டிய வேலைய செய்ய வேண்டிய நேரத்துல செய்யாம இருக்கிறது, அந்த உற்சாகம் இல்லாம இருக்கிறது.
ஓ, சரி சரி,
ஒரு வேலைய செய்யறதுக்கான ஆற்றல் இருந்தும் அதை செய்யாம சும்மா இருக்கிறது தான் மடி. இது வந்து ஒரு வாய்ப்பை நழுவ விடுற மாதிரி.
புரியுது.
இன்னொரு குறள்ல அறுநூத்தி ஒன்பது இத இன்னும் தெளிவா சொல்றாரு. மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான் தாழுளாள் தாமரையினாள்.
இது இதுல தாமரை நாள்னா லக்ஷ்மி தேவி இல்லையா?
ஆமா, கரெக்ட். சோம்பேறியா இருக்கிறவங்க கிட்ட வந்து மாமுகடி, அதாவது மூதேவி வாசம் செய்வாளாம்.
ஐயோ!
ஆனா சோம்பல் இல்லாம முயற்சி எடுத்து உழைக்கிறானே அவங்கிட்ட தாமரையினாள், அதாவது திருமகள், செல்வம் சிறப்பு எல்லாம் வந்து சேரும்னு சொல்றாரு.
அப்போ இது நேரடியா முயற்சிக்கும் வெற்றிக்கும் சோம்பலுக்கும் தோல்விக்கும் உள்ள தொடர்பு சொல்லுது.
நிச்சயமா. முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார்னு வேற இடத்துல சொல்றாரு இல்லையா? அது மாதிரி இங்க சோம்பல் இல்லைன்னா சிறப்பு உண்டுன்னு சொல்றார்.
ரொம்ப சரி. இது வந்து இன்னைக்கு இருக்கிற நம்ம வாழ்க்கை முறைக்கு ரொம்ப பொருந்துற மாதிரி தோணுது.
எப்படி சொல்றீங்க?
இல்ல, இப்ப பாருங்க, எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. ஃபோன், இன்டர்நெட், சோஷியல் மீடியா. ஒரு வேலையில கவனம் செலுத்தி முடிக்கிறதுக்குள்ள நம்ம கவனத்தை சிதறடிக்க எத்தனையோ விஷயங்கள்.
உண்மைதான், உண்மைதான். கவனத்தை ஒருமுகப்படுத்தி ஒரு வேலையை எடுத்தா அதை முடிக்கிறதுங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய சவால்.
ஆமா.
ஆனா இந்த மடியின்மைங்கிற கருத்தோட அடிப்படை அதுதான். நம்ம இலக்குகள் முக்கியம்னா இந்த தடைகளை எல்லாம் தாண்டி நம்ம செயல்பட்டாகணும்.
அது எப்படி? எல்லா நேரமும் சுறுசுறுப்பா இருக்க முடியாதே.
இல்ல, எல்லா நேரமும் இயந்திர மாதிரி இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிக்கலாம். ஒரு வேலைய சரி பாதியிலே விட்டுடாம முடிக்கிறது.
சரி.
இல்ல இன்னைக்கு இத செய்யணும்னு நினைக்கிறோமா, அதை தள்ளி போடாம ஒரு சின்ன ஸ்டெப்பாவது எடுத்து வைக்கிறது. இது எல்லாமே மடியின்மைய கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிக்கிறதுக்கான வழிகள் தான்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த அதிகாரத்தோட சாரம் என்ன? சோம்பலை தூக்கி போட்டுட்டு செயல்ல இறங்கணும். அதுவும் ஒரு ஆற்றலோட, சரியான நேரத்துல. இதுதான் முக்கியம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து நம்மளோட தனிப்பட்ட முன்னேற்றத்துக்கு மட்டும் இல்ல, நம்மள சார்ந்து இருக்கிறவங்க, ஒரு சமூகம், இதோட வளர்ச்சிக்கும் இது அடிப்படை.
ம்.
நீங்க இதை கேட்டுட்டு இருக்கும் போதே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில இந்த மடிங்கிற ஒரு விஷயம் எங்கேயாவது உங்களை தடுத்து நிறுத்துதா? அது சின்ன விஷயமா கூட இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய இலக்கு அடைய விடாம தடுக்கிறதாவும் இருக்கலாம்.
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அதை தாண்டி ஒரு சின்ன ஒரே ஒரு மொத அடிய இன்னைக்கே எடுத்து வைக்க முடியுமா? அப்புறம் பாத்துக்கலாம் தள்ளி போடாம இப்போவே.
ம்.